பெருவுடையார் கோவிலையும் தில்லை நடராஜர் ஆலயத்தையும் கண்டு வியக்காதவர்கள் இந்த நானிலத்தில் உண்டோ? பூலோக வைகுண்டமாம் ஸ்ரீரங்கத்தையும் நம் கோவில்களின் கட்டிடக் கலையில் சிற்பங்களின் உன்னதத்தில் லயிக்காதவர்கள் எவரேனும் உளரோ? நூற்றாண்டு கடந்தும் இருமாப்பு கொள்ளச் செய்யும் கரிகாலன் எழுப்பிய கல்லணை. இப்படி எண்ணற்ற அதிசயங்களை கொண்ட அன்னை தமிழகத்தின் இன்றைய திராவிட கட்டிடக் கலையின் அதிசயம் பாரீர் மக்களே. பள்ளி கட்டிடங்களின் மேற்கூரை விழுவதும், திராவிட மாடலில் கட்டப்பட்ட கோவில் குளங்களின் சுற்றுச்சுவர் உடைந்ததும், கும்பாபிஷேகமான கோவிலின் உச்சியில் இருந்து கலசங்கள் நிலத்தை நோக்கி வந்ததும், கோடிகளில் கட்டிய அணை ஆற்றோடு சென்றதும், மதுரை கலைஞர் நூலகத்தின் உள்ளிருந்து வந்த மழை நீரிலும், திறந்து வைத்த அடுத்த நாளே பேருந்து நிலையம் பல்லிளித்ததும், பனிரெண்டு கோடியில் புனரமைக்கப்பட்ட மதுரை திருமலை நாயக்கர் மகால் பேட்சப் ஒர்க்கிலும், கையால் தோண்டி எடுக்கும் தரமற்ற தார் சாலையிலும், திராவிடத்தால் நாசமாகாத துறையே இல்லை என்ற நிலையை அடையும் வரை ஓயாது இந்த கூட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் ஒவ்வொருவரின் வாக்கால் இவர்களை பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓட வைக்க வேண்டும். செய்வீர்களா? இதை நீங்கள் செய்வீர்களா?